ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். பழங்கால மகளிரின் வாழ்வியல் நிலை சித்திரம். எழுதியவர் என் நூர் முகமது ஷா.
தமிழ்நாட்டு பெண்களின் உரிமைகள், கடமைகள், சமூக நிலை ஆகியவை பற்றி அறிய இலக்கியங்களும் கல்வெட்டுகளும் துணை செய்கின்றன. வரலாற்று வழி காண்கையில் சங்க காலத்திற்கு பின்னர் பெண்டிர் நிலை படிப்படியே தாழ்ந்து வந்து இருபதாம் நூற்றாண்டில்தான் முன்னேற இடம் ஏற்பட்டது என தெரிகின்றது. தமிழ் பெண்கள் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்னும் பண்புகளுக்கு இருப்பிடம் என கூறுகிறார் தொல்காப்பியர். தம் காதலை நாணத்தால் தானே வெளிப்படுத்த மாட்டார்களாம். உயிரினும் நாணத்திலும் கற்பும் அவர்களுக்கு சிறப்பாம். கற்பு, ஒழுக்கம், சுற்றம், போற்று விருந்து பேணல், மென்மை பொறை என்பன பெண்டிர் பண்புகளாம். மாதர் பெண் நல்லார், ஆயிழை, அணியிழை, மென்சாயலர், பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை என பலவாறு பெண்களை புலவர்கள் குறித்தனர். இறந்த காலத்தைக் கொண்டு நிகழ்காலத்தை திருத்திக் கொண்டாலே எதிர்காலம் சிறப்பாக அமையும். அந்த வகையில் முதல் வரலாற்றுக் காலமாகிய சங்க காலத்திலிருந்து கிடைக்கப்பட்டுள்ள இலக்கிய ஆதாரங்களைக் கொண்டு பெண்களின் நிலை எவ்வாறு இருந்தது என்பதை நோக்குவோம்.
கிபி பத்தாம் நூற்றாண்டு பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த மதுரையம்பதியின் ஒரு குடியிருப்பு பகுதியில் ஒரு வீட்டின் கதவை தட்டி அங்கிருக்கும் பெண்ணின் ஆகப்பெரும் கனவு என்னவென்று கேட்டால் அவள் பதில், கனவில் நான் கண்ட என் தலைவனே என்னை மணக்க வேண்டுமென்றோ, பொருள் தேட புறப்பட்டுச் சென்ற கணவன் எந்த ஊரும் இல்லாது வீடடைய வேண்டும் என்றோ, குறைவில்லாத குழந்தை செல்வம் வேண்டுமென்றோதான் பதில் கிடைக்கும். மனதளவில் பெரும் அழுத்தங்கள் எதுவும் இல்லாத மிகவும் எளிமையான வாழ்க்கையே அப்போது நிலவியது. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்பவையே பெண்ணின் குணமாக கூறப்பட்டாலும் உயிரினும் சிறந்தன்ற நாணே நாணினும் செயிர்தீர் காட்சி கற்பு சிறந்தன்று தொல்காப்பிய பாடலுக்கு அமைவாக உயிரை விடவும் நாணத்தை விடவும் கற்பே பெரிது என நெறி வழுவாது வாழ்ந்த சங்ககாலத்து பெண்களின் வாழ்க்கை கவனிக்கத்தக்கது.
பால் வேறுபாடுகள் இல்லாது அனைத்து குழந்தைகளும் ஒன்று போலவே பாவிக்கப்பட்டன. ஆண்களுக்கு போர் பயிற்சி, வணிகம், நீதி என்பன பயிற்றப்பட்டது போன்றே பெண் பிள்ளைகளுக்கும் கல்வி போதிக்கப்பட்டது. ஆனால் அவை பெரும்பாலும் திருமணத்துக்கு பின்னர் இல்லற வாழ்வுக்கு உதவும் திறன்களாகவே இருந்திருக்க வேண்டும்.
சிறுமியர்களும் திருமண பருவம் எய்தாத கன்னிப் பெண்களும் வெளியில் சென்று விளையாடாது வீட்டிலேயே முடங்கியிருப்பது அறமாகாது என கருதப்பட்டது. பொம்மை பாவைகளுடன் விளையாடல், வண்டலயர்தல், சிற்றில் இழைத்தல், துணங்கையாடுதல், குரவையாடுதல், கழற்காயாடுதல் மற்றும் புனலாடுதல் என பெண்களுக்கே உரிய பல விளையாட்டுகள் சங்க பாடல்களில் கூறப்பட்டுள்ளன. இளம் பெண்கள் வயதடைந்த பிறகும் தோழியருடன் வெளி சென்று நீராடல், பூக்கொய்தல் போன்றவற்றில் ஈடுபட்டு உள்ளனர். தம் பெற்றோருக்கு தொழிலில் உதவியுள்ளனர். எனினும் வயதடைந்த பிறகு அவர்களை இற்செறித்து பேணினர்.
இது அவர்களின் நன்மைக்கே எனலாம். பெண் தனக்குரிய கணவனை தேர்ந்தெடுக்க உரிமை பெற்றாள். எனினும் சில தடைகளும் இருந்துள்ளன. அது பெரிதும் பொருளாதார வேறுபாடாக இருக்கலாம். இற்செறிப்பு, அன்னையின் சினம், உடன்போக்கு, மடல் ஏறுதல் ஆகியவை இக்கட்டுப்பாட்டினை காட்டும். எனவே காதலுக்கு முழு உரிமை இருந்ததாக அக்காலத்தில் கூற முடியாது. சங்க காலத்தில் பெண் கல்வி உயர்ந்து இருந்தது. ஔவையார், நப்பசாலையார், வெள்ளி வீதியார், வெண்ணி குயத்தியார், குறமகள், குற எயினி போன்றோர் புலமை பெற்றிருந்தனர். ஔவையார் அதியமானின் தூதராக தொண்டைமானிடம் சென்றார். அக்காலத்தில் இந்த அளவுக்கு உலகில் யாண்டும் பெண் புலவர்கள் இருந்ததாக தெரியவில்லை. பெண்கள் இசையிலும் பிற கலையிலும் சிறப்புற்றிருந்தனர். இக்கலைகளில் தேர்ச்சி பெற்றோர் பாணர், கூத்தர் குடி பெண்களாவர். பெண்கள் ஆடவர்களைச் சார்ந்து வாழ்வது தவிர்க்க இயலாததாகும். ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருத்திக்கு ஒருவன் என்ற கருப்பு கோட்பாடும் ஆடவர்களுக்கு சொத்துரிமை கொடுத்ததும் பெண்ணுக்கு இரண்டாம் இடம் கொடுத்தாலும் அடிமைகளாக நடத்தவில்லை. பெண்களுக்கு தம் ஆடவரே உயிர் என்கின்றது சங்க இலக்கியம். கணவனை தாயாகவும் தந்தையாகவும் மதித்தாள் பெண். கணவனை மறுமையிலும் அடைய விரும்பினாள் மற்றொரு பெண். பரிபாடல் தம்மை இகழ்ந்தாலும் கூட கேழ்வரை ஏத்தி மகிழ்வர் பெண்ணீர் என்கின்றது. ஆய் சிந்து அடித்த போதும் அண்ணாய் என்னும் குழந்தை போல பெண் கணவனையே நம்பியிருந்தாள். கணவன் வறுமை உற்றபோதும் பெற்றோர் செல்வத்தை எண்ணாது வாழ்வதை போற்றினர். கணவன் வீட்டில் மான் உண்டு எஞ்சிய நீரை குடிப்பது தாய் வீட்டில் தேன் பெய்த பாலை குடித்தலினும் மேலானது என்று கருதினர். தன் கணவன் தான் சமைத்த உணவை மகிழ்ச்சியோடு உண்ணுதலை கண்டு மகிழ்ந்தாள். விருந்தோம்புதலை தம் சிறந்த ஒழுக்கமாக கருதினர்.
புது வண்ணங்கள் கொஞ்சிடும் சோலை, பல எண்ணங்கள் துள்ளிடும் வேளை, எங்கும் மின்னுது செவ்வந்தி மாலை, இளந்தென்றலில் ஆடுது சேலை, செந்தாழம் பூவாசம் என் நெஞ்சத்தை அள்ள பூங்குயில் பாடுது பாட்டு, வண்ண மாமையில் ஆடுது கேட்டு. புது வண்ணங்கள் கொஞ்சிடும் சோலை, பல எண்ணங்கள் துள்ளிடும் வேளை.
கணவன் தன் மனைவியின் அன்பினை பாராட்டியுள்ளான். பெண்ணை வீட்டுக்கு விளக்கு என்று கருதினர். பிள்ளை பேரடைந்த தாய் புதல்வன் தாய் என்று பாராட்டப்பட்டால் ஆடவர் பரத்தை காரணமாக பிரிந்தபோது தம் மனைவியருக்கு அஞ்சி உள்ளனர். நேரடியாகவும் மறைமுகமாகவும் பெண்ணிர் தம் கணவர்களை கண்டிக்கும் உரிமை பெற்றிருந்தனர். பெண்கள் கடவுள் பற்று உடையவர்களாக விளங்கினர். பூவும் புகையும் ஏந்தி வழிபட்டுள்ளனர் என்பதற்கு மதுரை காஞ்சியில் சான்றுகள் கூறப்பட்டுள்ளன. கணவனை இழந்த பெண்கள் துன்பமுற்றனர். அது இன்றும் உள்ளது. பாயின்றி பரவல் பாவிய தரையில் படுத்து உறங்குதலும் அவர்கள் மேற்கொண்ட பண்புகள் எனலாம். மறுமையிலும் கணவனை அடைய இந்நோன்பு உதவும் என்று நம்பினர். சில பெண்கள் உடன்கட்டை ஏறி உள்ளனர். அரச குடும்பத்தினருக்கு இது சிறப்பு பண்பாகும். பூதப்பாண்டியன் மனைவி பெருங்கோப்பெண்டு தீ புகுந்ததை புறநானூறு பேசியுள்ளது. சான்றோர் அவளை தடுத்தனர் எனினும் இது அவள் செய்ததே.
மறக்குடி மகளிர் அஞ்சாமையுடன் வாழ்ந்தனர். இவர்களின் நாட்டுப்பற்றும் மூதின் முல்லை என்னும் துறையை தோற்றுவித்தன. தன் மகன் மார்பில் பொன்னேற்று இருந்த செய்தி கேட்ட முதிய தாய்க்கு வாடு முலை ஊறி சுரந்ததாம். அவனை ஈன்றது எண்ணி பெரிதும் உவந்தாளாம். தன் கணவனும் உடன் பிறந்தாலும் போரில் இறந்த பின்பும் துணிவுடன் தன் ஒரே மகனை போருக்கு அனுப்பிய தாயையும் நாம் காண்கிறோம். புறம் உருகிட்டு ஓடினான் மகன் என்று கேள்விப்பட்ட தாய் ஒருத்தி அவன் வாய் வைத்து உண்ட மார்பை அறுத்து எரியவும் வஞ்சினமும் உரைத்து உள்ளாள். தன் மகன் எங்கே என்று கேட்ட அயல்வீட்டு பெண்ணிடம், என் மகன் யாண்டுளன் என அறியேன், அவனை ஈன்ற வயிறு இதுதான், அது புலி கிடந்த குகை, அவன் போர்க்களத்திலே தோன்றுவான் என்று விடை கூறும் மரப்பண்பு அவர்களுக்கு உரியதாக இருந்தது. அக்காலத்தில் செல்வம்மிக்க நகர்களில் பரந்தையர் இருந்தனர். செல்வ ஆடவர் அவர்களின் கூட்டுறவு விரும்பினர். இதனை சான்றோர் மறைக்காமல் குறிப்பிட்டுள்ளனர். பிற நாடுகளில் எந்த காரணங்களினால் பரத்தை மை தோன்றிற்றோ அதே காரணங்கள் தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும் எனலாம். கொண்டி மகளிர் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பகைப்புலத்திலிருந்து கவர்ந்து வரப்பட்ட மகளிர் வேறு வழியின்றி இவ்விழிந்த வாழ்வை மேற்கொண்டனர் எனலாம்.
ஆஹா மாருதம் வீசுவதாலே ஆனந்தம் பொங்குதே மனதிலே.
இதனிலும் ஆனந்தம் அடைந்தே இயற்கையில் கலந்துயர் பெண்ணினை காண்பாய். இதனிலும் ஆனந்தம் அடைந்தே இயற்கையில் கலந்துயர் பெண்ணினை காண்பாய். அங்கே வாரா.
சங்க காலத்திற்குப் பிறகு சமணரும் பௌத்தரும் செல்வாக்குற்றனர். சமணம் பெண்ணை இடித்தது. இல்லறத்தை விட துறவறத்தை போற்றிய இச்சமயம் பெண்ணுக்கு வீடு பேறு இல்லை என்றதோடு ஆடவர் வீடு பேரடைய இவர்கள் தடையாவர் என்றது. சைவத்தாலும் வைணவத்தாலும் முறியடிக்கப்பட்டது. அடியார்கள் பெண்ணை போற்றினர். பெண்கள் பலர் சமயத் தொண்டாற்றியுள்ளனர். புனிதவதியாரும் ஆண்டாள் நாச்சியாரும் திலகவதியாரும் மங்கையர்க்கரசியாரும் இறைப்பணி செய்து ஈடேற்றம் கொண்டனர். அடியார்கள் இறைவனையே அம்மையப்பராக கண்டனர் என்றாலும் பெண்களின் சமூக நிலை முன்போலவேதான் இருந்தது என்று கூறலாம்.
பல்லவர் காலத்தில் கோவில்களில் பெண்கள் பணி செய்தனர். அவர்கள் கணிகையர் எனப்பட்டனர். பரவையார் உருத்திரன் கணிகையார் குலத்தவராவார். சங்கிலியார் போன்ற உயர்குடி பெண் தீரும் இறைப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். பலதார மணமும் இருந்தது. உயர்குடி பெண்கள் உடன்கட்டை ஏறினர். கைமை நோன்பு மேலும் கடுமையுற்றது.
மனுவின் கோட்பாடு பரவியது. மனைவி மீது கட்டற்ற அதிகாரத்தை மனு வழங்குகிறார். அடிக்கவும் கொடுமைப்படுத்தவும் விரும்பினால் தள்ளிவிடவும் உரிமை அளித்தார். கணவன் எவ்வளவு கொடுமை செய்தாலும் மனைவிக்கு பொறுத்து கொள்ள வேண்டுமென்றார். இதனால் பெண் தாழ்வு நிலையுற்றாள் என தெரிய வருகின்றது. பல்லவர் காலத்தில் நூற்றுக்கணக்கான பெண்கள் இசைப்பாடுதல், நடனமாடுதல் போன்ற பணிகளில் ஈடுபட்டனர். இவர்களுக்கு நிலதானம் வழங்கியுள்ளனர். தஞ்சையில் மட்டும் நானூறு பேர் பணிபுரிந்துள்ளனர். இவர்களில் சிலர் செல்வராய் இருந்துள்ளனர். சிலர் மணம் புரிந்து கொண்டும் வாழ்ந்துள்ளனர். இவர்களின் உடம்பில் சிவன் கோயிலாயின் சூலச் சின்னமும் வைணவ கோயிலாயின் ஆழிச் சின்னமும் பொறிக்கப்பட்டது.
சோழர் காலத்தில் பெண் கல்வி அவ்வளவாக போற்றப்பட்டதாக தெரியவில்லை. ஆத்திச்சூடி முதலிய நூல்களை எழுதிய ஔவையாரைத் தவிர வேறு பெண்பாற் புலவரை நாம் அறிய இயலவில்லை. பல்லவர் காலத்தில் நுழைந்த வடநாட்டு மரபுகள் அழுத்தமாக வேரூன்றின. பெண்கள் வீட்டுக்குள் அடைபட்டு கிடந்தனர். உயர்குடி பெண்களுக்கு உரிமை குறைவு. கோயில்களுக்கும் ஊர் திருவிழாக்களுக்கும் பெண்டிர் செல்வதுண்டு. நடுத்தர குடும்ப பெண்கள் சற்று மிகுதியான உரிமை பெற்றனர். எனினும் அவர்களும் தம் தெருக்களை கடந்து செல்ல உரிமை கிடையாது.
பெண்களின் குரல் இயல்பிலேயே மென்மையாக இருந்தமையால் இசை பயிற்சி பல பெண்களுக்கு இருந்தது. தாலாட்டு தொடக்கம் அனைத்து நற்காரியங்களில் இருந்து துக்க காரியங்கள் வரை அனைத்து நிகழ்வுகளிலும் பெண்கள் பாடும் வழக்கம் இருந்தது. இசைத்தமிழ் வளர்ச்சிக்கு பெண்களின் பங்களிப்பு மிகுதியாக இருந்தது. திருமணமாகாத கன்னிப்பெண்கள் தாம் வாழும் சமூகம் மற்றும் சுற்றாடலை பொறுத்து விவசாயம் மற்றும் வேறு உற்பத்தி நடவடிக்கைகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டதையும் காண முடிகிறது. மலைவாழ் மகளிர்கள் கிளிகளை ஓட்டி தினைப்புலங்களை பாதுகாப்பதும், கடல் புறங்களில் வாழ்ந்த பெண்கள் சங்கு சிப்பிகளை கொண்டு ஆபரணங்கள் செய்வதும், மருத நிலத்து பெண்கள் விவசாயத்தில் ஈடுபடுவதும், குறிஞ்சி நிலத்து பெண்கள் வேட்டையாடுதலுக்கு உதவுவதும் வழக்கமாக இருந்தது. இந்த சாதாரண வாழ்க்கையை கடந்து பெண்களுக்கே உரிய கொண்டாட்டங்களும் பண்டிகைகளும் கூட இருந்தன. மாரி காலத்தில் புத்தி வெள்ளம் ஊற்றெடுக்கும் வைகை கரையிலும் காவிரி கரையிலும் பெண்கள் தங்கத்தால் ஆன சங்கு அல்லது நண்டு உருவை நீரிலிட்டு இயற்கைக்கு நன்றி செலுத்தி நீராடியும் விளையாண்டும் கொண்டாடும் புனலாட்டு விழா பற்றி பரிபாடலிலும் அகநானூற்றிலும் கூறப்பட்டுள்ளது.
காவிரி பெண்ணே வாழ்க, உந்தன் காதலன் சோழ வேந்தனும் வாழ்க.
காவிரி பெண்ணே வாழ்க, நீ வாழ்க, பெண்ணே வாழ்க.
தென்குல பெண்ணரைத்த மஞ்சளில் குளித்தாய், திரும்பிய செயெல்லாம் பொன்மணி குவித்தாய். தென்குல அரைத்த மஞ்சளில் குளித்தாய், திரும்பிய திசையெல்லாம் பொன்மணி குவித்தாய்.
இந்த கன்னிப்பருவ வாழ்க்கையெல்லாம் கழிந்து திருமணம் என்ற பகுதிக்கு நுழையும் போது தற்கால பெண்களைக் காட்டிலும் சங்ககால பெண்களுக்கு அதிக அளவு உரிமையும் சுதந்திரமும் இருந்தது என்பதே உண்மை. பொதுவாக பெண்கள் காதல் திருமணத்தையே அதிகம் விரும்பினர். தாம் விரும்பும் ஆண் மகனை முறைப்படி திருமணம் செய்து கொள்ளும் வழக்கம் இருந்தது. அகநானூறு பாடல்கள் இவ்வாறு தலைவன் தலைவி காதலின் அனைத்து உணர்வுகளையும் மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தி நிற்கிறது. இதனை தாண்டி சில போட்டிகளிலிருந்து தங்களுக்கான மணவாளனை தேர்ந்தெடுக்கும் முறைகளும் இருந்தன. குறிப்பாக முல்லை நில மகளிர் தாம் வளர்த்த காளையை அடக்கும் ஆண்மகனையே திருமணம் செய்து கொள்ளும் வழக்கம் இருந்தது. இன்று போல் அல்லாமல் அப்போதெல்லாம் மணமகனே பெண் வீட்டாருக்கு பெருமளவு பொருட்களை சீர்வரிசையாக கொடுத்து பெண்ணை மணந்து கொள்வான். அதற்காக தகுதியற்ற ஆண்மகன் அதிகம் பொருள் தருகிறான் என்பதற்காக தங்கள் மகளை அவனுக்கு மணமுடித்து வைக்க பெற்றோர்கள் சம்மதிப்பதில்லை.
காலம் செல்ல செல்ல பெண்களின் நிலை தாழ்ந்து கொண்டே போயிற்று. விஜயநகர மன்னர்கள் மனு கோட்பாட்டாளர்கள். சீதனம் கொடுத்தலும் பெண் கொடுத்து பெண் கொள்ளுதலும் தோன்றின. கோயிலில் பணிபுரிந்த பெண்ணீர் அப்பொழுது பரந்தையர்களாக மாறினர். இப்படி பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகளில் பெண்களின் நிலை மேலும் அந்தப்புறத்தில் நூற்றுக்கணக்கான பெண்கள் இருந்தனர். மன்னன் இறந்தபோது பெண்கள் கூட்டமாக உடன்கட்டை ஏறி உள்ள சான்றுகள் நம் தமிழ் வரலாற்றில் உள்ளது.
ஆங்கிலேயர் காலத்தில் பெரியோர்கள் பெண் முன்னேற்றத்தில் கருத்தூன்றினர். பெண்கள் பள்ளிகள் சில தோன்றின. சென்னையில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பெண்கள் முன்னேற்றத்திற்கு தொண்டாற்றினார். நாடு விடுதலை அடைந்த பின்னர் பெண்கள் பல்துறைகளிலும் முன்னேறி வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பெண்கள் வாக்குரிமை பெற்றனர். இப்பொழுது பெண்ணுக்கும் சொத்துரிமை உண்டு. சம உரிமை குரல் ஓங்கி இனி பெண்களின் உயர்விற்காக பாடுபட்ட தமிழ் சான்றோர்கள் பற்றி சிறிது காண்போம்.
வள்ளலார் சுவாமிகள் பெண்கள் முன்னேற்றத்தில் விருப்பமுடையவராக இருந்தார். கல்வியையும் யோகம் முதலிய ஆன்மீக பயிற்சிகளையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தினார். மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் இவ்வகையில் குறிப்பிடத்தக்கவராவார். பெண்களை அடிமைகளாக நடத்துவது பற்றி மிகவும் கவலையுற்றார். பெண்மதி மாலை என்னும் நூல் ஒன்றை எழுதியுள்ளார். கல்வி கற்றால் பெண்கள் கெட்டு விடுவார்கள் என்று கருதிய அறியாமையை எள்ளினார். கல்வி கற்கும் உரிமை தமக்கும் வேண்டுமென பெண்கள் கேட்பதாக பாடினார். தமிழ் பெரியார் திருவி கல்யாண சுந்தரனாரின் தொண்டு மிகப்பெரியதாகும். பெண்ணின் பெருமை என்ற நூலில் அவருடைய கருத்துக்களை காணலாம். பெண் பிறவி மிக விழுமியது. அப்பிறவியில் பெண்மையின்றும் தாய்மையும் தாய்மையின்றும் இறைமையும் மலர்கின்றன என்றார் அவர்.
பெண் உரிமை இழந்த நாடு முன்னேறாது என்றும் நம்பினர். மதத்தின் பெயராலும் கடவுளின் பெயராலும் பெண்ணை இழிவு செய்வது கொடுமை என்றார். ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை வற்புறுத்தினார். இறை நம்பிக்கை என்ற விஷயத்தில் அக்காலத்து பெண்கள் அதிகம் நாட்டம் கொண்டிருந்தனர். திருமணமாகாத பெண்கள் தங்கள் மனதுக்கு பிடித்த ஆண்மகன் கணவனாக வர வேண்டும் என முருகப்பெருமானை வழிபடுதல் வழக்கமாயிருந்தது. மேலும் கணவன் பிள்ளைகள் செய்யும் காரியங்கள் நிறைவேற சிவன், மாயோன், முருகன், கொற்றவை என பல தெய்வங்களை வழிபடும் வழக்கம் இருந்தது. பெண்களுக்கு திருமணமாகும் போது சிலம்புக்கழி நோன்பு என்ற சடங்கு செய்யப்படும். சிறுமியாக இருந்த போதும் காலில் அணிந்திருந்த சிலம்பை திருமணத்தின் முன்பாக கழித்து விடுவதே இந்த நோன்பு. திருமணமான பெண்கள் தாய்மை அடையும் போது அவளுக்கான பொறுப்புகள் உயர்வடையும். தந்தை வழியிலிருந்து வீரத்தையும் தாய் வழியிலிருந்து அறத்தையும் பெண்கள் பிள்ளைகள் பெற்றார்கள். எனவே தாயாக தரமுயர்ந்த பெண் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் அதிக பொறுப்பு மிகுந்த பகுதியை வகித்தாள். குடும்பத்தின் ஆண்கள் பொருளீட்டவும் போர் புரியவும் வீட்டை விட்டு அடிக்கடி விலகி இருக்க வேண்டியதால் பெண்களே வீட்டின் தலைமையாக செயல்பட்டனர். இதனாலேயே மனைவி, இல்லாள் முதலிய சொற்கள் தோற்றம் கொண்டன. இவற்றின் அர்த்தம் வீட்டின் தலைவி. இதற்கு ஒப்பாக யாரும் ஆண்களை மனைவன் என்றோ இல்லான் என்றோ உரைப்பதில்லை. இதிலிருந்தே குடும்ப அமைப்புகளில் பெண்களுக்கு இருந்த முதன்மை நிலை தெளிவாக தெரிகிறது. வீரமுடைய ஆண்களையும் பண்புடைய பெண்களையும் சமுதாயத்துக்கு வழங்குவதே குடும்பத்து பெண்களின் குறிக்கோளாக இருந்தது.
பெண்ணியலாளர்களாய், கவிஞர்களாய், சாதனையாளர்களாய் நம்மில் பலரும் வியந்து பார்க்கக்கூடிய விதத்தில் வாழ்ந்து சென்ற சங்கத்து சாதனை பெண்களை குறிப்பிட்டே ஆக வேண்டும். சங்ககாலம் குறித்து நாம் அறிய கிடக்கும் பிரதான மூல இலக்கியங்கள் மட்டுமே. ஆகவே இந்த இலக்கியங்களை உண்டு பண்ணிய புலவர்களிடையே குறிப்பிடத்தக்க அளவு பெண்கள் உள்ளனர். ஏறக்குறைய நானூற்று எழுபத்தி மூன்று கடைச்சங்க புலவர்களிலே சுமார் நாற்பத்தி ஏழு பேர் பெண்பார் புலவர்கள். அதிலும் அதிகம் பாடல்களை பாடியவர் ஔவையார். ஔவையின் வாழ்க்கையில் தமிழுக்கென அவர் ஆற்றிய தொண்டுகள் பல. அவருடைய தமிழ் ஆர்வமும் கவித்திறனும் ஆய் நாட்டரசன் அதியமானின் நட்பை ஈட்டித் தந்தது. ஔவை வெறுமனே விரலியாக மட்டுமே வாழவில்லை. அதியமானுக்காக காஞ்சி வரைக்கும் தூதுவராகவும் கூட சென்றுள்ளார். வரலாற்றில் காஞ்சி மன்னனுக்கும் ஆய்நாட்டு அரசனுக்கும் எந்த போரும் நடந்ததாக குறிப்பிடவில்லை. எனவே ஔவையின் தூது வெற்றியே கண்டது.
வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரில் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரில் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம். வாழ்க்கையனும் ஓடம்.
பாரிமகளிர் அங்கவை சங்கவை மலைக்குறத்தியான இளவெயினி தன்னுடைய பிரிவுத் துயரை கவிதையாக்கிய வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், நற்செல்லையார், நக்கண்ணையார், நட்பசலையார், காவற்பெண்டு, ஆடிமந்தி, மதுரை ஓலைக்கடையந்தார் என தமிழ் பாடிய பெண்கள் பலரும் சங்க காலத்தில் வாழ்ந்துள்ளனர். இவை தவிர ஆண் புலவர்கள் எழுதிய பாடல்கள் பலதும் கூட பெண்ணின் மனநிலை, தலைவிக்கும் தோழிக்கும் இடையிலான உரையாடல் என பெண் சார்ந்தே அமைந்திருப்பது நேரடியாகவும் மறைமுகமாகவும் பெண்கள் சங்க இலக்கியத்தில் ஏற்படுத்தியிருந்த தவிர்க்க முடியாத தாக்கத்தை காட்டுகிறது. மேலும் சங்க காலத்தில் தோற்றம் கொண்ட ஐம்பெருங்காப்பியங்களில் இரட்டை காப்பியங்கள் என விவரிக்கப்படும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, கண்ணகி, மாதவி, மணிமேகலை ஆகிய பெண்களை மையம் கொண்டே உருவாகியுள்ளது. மேலும் குண்டலகேசி காவியமும் நீலகேசி என்ற சிறு காப்பியமும் கூட பெண்களை முன்னணிப்படுத்தியே எழுதப்பட்டுள்ளது. இந்த அனைத்து இடங்களிலும் பெண்கள் போற்றப்பட்டும் வாழ்த்தப்பட்டும் இருப்பதை காண முடியும். காலங்கள் பல கடந்தும் இவர்கள் விட்டுச் சென்ற படைப்புகளும் இவர்களின் நற்பெயர்களும் இன்றும் பலரை உயிர்ப்புடன் இருக்கச் செய்கிறது என்பது நம் நினைவில் இருக்க வேண்டியது.
சங்ககாலம் பெண்களுக்கு பல முன்னுரிமைகளையும் சுதந்திரத்தையும் கொண்ட காலமாக விளங்கினாலும் அங்கும் பெண்களுக்கு பல அழுத்தங்களும் நெருக்கடிகளும் இருக்கத்தான் செய்தன. சங்க காலத்தில் பெண்கள் காதல் செய்வதில் கட்டுப்பாடுகள் பெரிதாக இல்லாது போயிருப்பினும் பெண்கள் தங்கள் காதலை முடியுமானவரை ரகசியமாகவே பேணி வந்தனர். பெண்ணின் களவு காதல் வெளிப்படும் போது அந்த பெண்ணின் குடும்பத்திற்கு பெண்ணின் வாழ்க்கை குறித்தான அச்சமும் நெருக்கடியும் உண்டாகும். இவை பெரும்பாலும் பெண்ணின் தாயையும் பெண்ணையுமே அழுத்தத்துக்கு உள்ளாக்கும். தனித்து ஓர் தேர் வந்து என்ற குறுந்தொகை பாடல் இதனை அழகாக வெளிப்படுத்தியுள்ளது. சங்க காலத்தில் பெண்களுக்கு கற்பொழுக்கம் கட்டாயமாக்கப்பட்ட ஒன்றாக இருந்த போதிலும் ஆண்களுக்கு அவ்வாறு இருந்திருக்கவில்லை. இது உள ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் பெண்களுக்கு பல அழுத்தத்தை கொடுத்துள்ளது.
திருமணமான பெண் கணவனை இழந்த பின்னர் கைம்பெண் நோன்பு இருப்பது கட்டாயமாக்கப்பட்டது. மங்கள நிகழ்வுகளிலிருந்து தம்மை விலக்கிக் கொள்வதும் நெய் முதலிய பண்டங்களை உண்பதை தவிர்ப்பதும் என பல கடுமையான கட்டுப்பாடுகள் இருந்தன. பூதப்பாண்டியன் பெருங்கடுங்கோ பாடிய காழ்பேர் நல்விளர் என்ற புறப்பாடல் இதனை திட்டவட்டமாக விவரிக்கிறது. மேலும் இந்த பாடலில் இவ்வாறான கட்டுப்பாடுகளுடன் வாழ்வதைக் காட்டிலும் பெண்கள் தங்களை மாய்த்துக் கொள்ளும் உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை கைக்கொள்வது சிறப்பு எனவும் கூறப்பட்டுள்ளது.
அடுத்ததாக பெண் உரிமைக்காக பாடுபட்டவர்களில் தலை சிறந்த இரண்டு கவிஞர்கள் பாரதியாரும் பாரதிதாசனும் ஆவர். பாரதியார் ஆடவருக்கு சமமாக பெண்கள் முன்னேற வேண்டும் என்று விரும்பினார். அவருடைய பெண்கள் விடுதலை கும்மியில் அவருடைய எண்ண ஓட்டங்களை காணலாம். மடமையும் நீசத்தொண்டும் கொண்ட தாய் மாண்புள்ள பிள்ளைகளை பெற்றிட இயலாது என்றார். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் வேண்டுமென்றார். பெண்ணுக்கு ஞானத்தை இறைவன் கொடுத்தான் என்றும் மண்ணில் சில மூடர் மாதர் அறிவை கெடுத்தார் என்றும் கூறினார். வீட்டிற்குள் பெண்களை பூட்டி வைத்ததையும் பெண்களுக்கு காதல் உரிமையை வற்புறுத்தினார். மாதரை இழிவு செய்யும் மடமையை கொளுத்த வேண்டும் என்கிறார்.
இலக்கிய பெண்மைக்கு இலக்கணம் நீ என யாரும் போற்ற வேண்டும். மாதர் தம்மை கேலி பேசும் மூடர் வாயை மூடுவோம். மானம் காக்கும் மாந்தர் யாருக்கும் மாலை வாங்கி போடுவோம். மாதர் தம்மை கேலி பேசும் மூடர் வாயை மூடுவோம். மானம் காக்கும் மாந்தர் யாருக்கும் மாலை வாங்கி போடுவோம். வீடு காக்கும் பெண்ணை வாழ்த்தி நாடும் ஏடும் பேச வேண்டும். மனதில் உறுதி வேண்டும், வார்த்தையிலே தெளிவும் வேண்டும்.
பாரதியாரினும் ஒரு படி மேற்சென்றார். குழந்தை திருமணத்தை எதிர்த்துப் பாடினார். விதவைகளின் மறுவாழ்வுக்காக குரல் கொடுத்தார். இளம் விதவைகளை வேரில் பழுத்த பலா வென்றும் குளிர் வடிகின்ற வட்ட நிலாவென்றும் சீதளப் பூஞ்சோலை என்றும் கூறினார். வாழத் துடிக்கும் இவர்களை வாழாத தகைப்பவர்களை கடுமையாக சாடினார். காதல் சுரக்கும் நெஞ்சத்தில் கெட்ட கைமை புகுத்த வேண்டாம் என்றார். ஒரு கட்டழகன் ஒரு பெண்ணை மறுவிட சாத்திரம் பார்க்க வேண்டாம் என்றார். பெண்ணுக்கு சொத்துரிமை இல்லை என்பார் நான் தருவேன் என்று பாடினார். பெண்ணடிமை தீரும் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயற்கொம்பே என்றார். அவர் படைத்துக் காட்டும் பெண்கள் அறிவும் அஞ்சாமையும் வீரமும் சீர்திருத்தமும் உடையவர்களாக இருந்தனர்.
சென்ற நூற்றாண்டின் தொடக்கத்தில் நம் சமூகத்தின் கறைகளாக இருந்த கொடிய பழக்க வழக்கங்களை ஒழிப்பதற்கு தம் வாழ்நாள் முழுவதும் பாடுபட்ட வீர பெண்மணிகள் சிலர் வாழ்ந்துள்ளனர். அவர்களில் மிகவும் புகழ்படைத்தோர் இருவர். அவர்கள் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், புதுக்கோட்டை டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஆவார்.
புதுக்கோட்டையில் நாராயணசாமி என்பவருக்கும் சந்திரம்மாளுக்கும் மகளாக பிறந்தவர். அக்காலத்தில் பெண்கள் பள்ளிக்கு செல்ல அனுமதிக்கப்படவில்லை. நாராயணசாமி வழக்கத்தை மீறி தம் மகளை பள்ளிக்கு அனுப்பினார். மன்னர் உதவியாய் கல்லூரி படிப்பில் ஈடுபட்டார். இதுவும் ஒரு புரட்சி செயலாகவே கருதப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கில் டாக்டர் சுந்தர ரெட்டி என்பவரை மணந்தார். கவிக்குயில் சரோஜினி நாயுடு, மகாத்மா காந்தி, டாக்டர் அன்னி பெசன்ட் அம்மையார் போலும் பெருமைக்குரிய மாந்தரோடு இணைந்து பாடுபட்டார். பெண்களின் முன்னேற்றம் அவருக்கு உயிராக இருந்தது. இங்கிலாந்து சென்று கல்வி கற்றார். இந்திய மாதர் சங்கத்தின் வேண்டுகோளை ஏற்று சென்னை சட்டமேலவை உறுப்பினரானார். அதன் துணைத் தலைவராகவும் பணி செய்தார். நகராட்சியிலும் சட்டமன்றத்திலும் பெண்கள் வாக்களிக்க போராடினார். சென்னையில் பெண்களுக்காக அவ்வை இல்லத்தை தோற்றுவித்தார். திருவல்லிக்கேணியில் உள்ள கஸ்தூரிபா பெண்கள் மருத்துவமனையை தோற்றுவித்தவர் இவரே. இவர் பல நூல்களை இயற்றியுள்ளார். பெண்களுக்குரிய மகப்பேறு இல்லங்களில் குழந்தைகள் பிரிவு ஒன்றை உருவாக்கினார். அனைத்திந்திய பெண்கள் மாநாட்டின் தலைவராக விளங்கினார். பரத்தை மைய ஒழிப்பு இவருக்கு ஒரு கண்ணாக இருந்தது. பெண்கள் காப்பகம் என தனியாக ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. பெண்களுக்கு பதினாறு வயதும் ஆடவருக்கு இருபத்தோரு வயதும் திருமண வயதுகளாக அமைய பரிந்துரை செய்தார். நாடு முழுவதும் அலைந்து மகளிர் முன்னேற்றத்திற்கு உழைத்தார். இந்திய அரசியல் இவருக்கு பத்மபூஷன் விருது அளித்தது. பெரிய தலைவர்கள் பலருடைய எதிர்ப்பையும் மீறி தேவதாசி ஒழிப்புக்கான சட்டம் உருவாக்க பாடுபட்டது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மாபெரும் சாதனையாகும்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்க முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த வியர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்ல.
ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறில் தஞ்சைக்கு அருகில் உள்ள திருவையாற்றில் பிறந்த பெண்ணரசி தர்மாம்பாள் அவர்களும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியுடன் பெண்களின் முன்னேற்றம் தொடர்பான பணியில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்ட சிறப்புக்குரியவராவார். தண்டபாணி தேசிகருக்கு இசைப்பட்டம் வழங்கியவரும் இவரே. மாநில பெண்கள் மாநாட்டை சிறப்பாக நடத்திய பெருமை இவருக்கு உண்டு. தன் வீட்டை பெண்கள் காப்பகமாகவே மாற்றியுள்ளார். கைவிடப்பட்ட பெண்கள் பலரை மீண்டும் உரியவர்களுடன் இணைத்துள்ளார். பெண் கல்வி இதிலிருந்து பெண்கள் உடன்கட்டை ஏறும் மரபு சமூகத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறையாக இருந்தமையே விளங்குகிறது. காலப்போக்கில் கல்வியும் கேள்வியும் கற்புடைய மாதருக்கு உரியது அல்ல என்ற நிலை உண்டானது. அதனை சிலப்பதிகாரத்தில் நம்மால் காண முடியும்.
இதன் தொடர் விளைவாகவே கடந்த இரு நூற்றாண்டு வரை கல்வி என்பது நம் தமிழ் சமூகத்துக்கு பெண்களுக்கு எட்டாக்கனியாகவே இருந்து வந்தமைக்கு அடிப்படை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்றில் இவருக்கு நடந்த மணி விழாவில் தமிழறிஞர் ஆ சிதம்பரநாதன் செட்டியார் இவருக்கு வீர தமிழன்னை என்னும் விருதினை வழங்கினார். இங்கனம் பெண்கள் முன்னேற்றத்திற்காக போராடிய வேறு பெண்களும் உள்ளனர். அவர்களை அடையாளம் கண்டு அவர்களின் வரலாற்றை பதிவு செய்தல் அவசியமாகிறது. இன்று பெண்களுக்கு உரிமை வேண்டும் என்று கேட்கும் குரல் தேவையில்லை என்னும் அளவுக்கு பெண்கள் எல்லா துறைகளிலும் முன்னேற்றம் அடைந்து வருகின்றனர். கல்வியில் பெண்கள் பெரிதும் மேம்பட்ட நிலையில் உள்ளனர். உயர் அலுவல்களில் பெண்கள் பலரை காண்கின்றோம். மருத்துவராகவும் ஆசிரியராகவும் சிறந்து விளங்கும் மங்கையர்களை பார்க்கின்றோம். பெண்களுக்கு தந்தையின் சொத்தில் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. நாட்டு ஆட்சியில் பெண்களுக்கு உரிய பங்கிற்காக பல காலமாக பலரும் பாடுபட்டுள்ளனர்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணிற்கு பெண்ணின் இளைப்பிள்ளை காண் என்று கும்மியடி என்று முழங்கிய பாரதி புலவன் கண்ட கனவு இன்று ஏறத்தாழ நிறைவேறிவிட்டதாகவே தோன்றுகிறது.
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை பழங்கால மகளிரின் வாழ்வியல் நிலை சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் என் நூர் முகமது ஷா. குரல் வண்ணம் விஜய் எம் சித்ராதேவி. தொகுப்பு ஆர் முருகன். அமைப்பு எஸ் முருகேசன், சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.